கோவை மாவட்டம் என்பது பல்லாண்டுகளாக மத பயங்கரவாதிகளால் பாதிக்கப்பட்ட பகுதி. காவலர் செல்வராஜ் படுகொலை வழக்கு, அதற்கு முன்பாகவே வீரகணேஷ் படுகொலை வழக்கிலிருந்து துவங்கி சசிகுமார் படுகொலை வரை அதிகமான கட்சியினுடைய தொண்டர்களை, இயக்க இயக்கத்தினுடைய முக்கியமான நிர்வாகிகளை எல்லாம் மத பயங்கரவாதிகளுக்கு பலி கொடுத்த இயக்கங்கள் கோயம்புத்தூர்ல நாங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இது தொடர்பாக சட்டப்பேரவையிலே பேசுகின்ற பொழுது மத பயங்கரவாதம் தமிழகத்தில் இல்லவே இல்லை என்று பதிலளித்தார்கள். நான் அவர்களுடைய கொள்கை விளக்க குறிப்பினை எடுத்து படித்து காட்டினேன். நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சர்வதேச மத பயங்கரவாத குழுக்களான ஐஎஸ்ஐஎஸ், அல்கொய்தா போன்றவற்றினுடைய தொடர்போடு இப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறோம் என்று தமிழக அரசினுடைய கொள்கை விளக்க குறிப்பு தெரிவிக்கிறது. இதை எடுத்து படித்து காட்டியவுடன் நான் சொன்னேன், மத பயங்கரவாதமே இல்லை என்றால் கோயம்புத்தூரிலே கார் சிலிண்டர் வெடிகுண்டு அந்த வழக்கு நான்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இப்ப நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் என்னன்னு கேட்டேன். அதான் நடவடிக்கை எடுத்தாச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் இன்னமும் கூட தமிழகத்தில் மத அடிப்படைவாத குழுக்களோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மூளை சலவை செய்யப்படுகிறது என அரசு சொல்கிறது. இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கூட மத பயங்கரவாதம் குறித்து தெளிவான பார்வை இல்லை. ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். தமிழகத்தில் தேச ஒற்றுமைக்கு எதிராக மக்களிடம் பிரிவினையை தூண்டுகின்ற விதத்திலே செயல்படக்கூடிய பல்வேறு அடிப்படைவாத குழுக்கள் இன்னும் கூட இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவு அளிப்பது என்பது வேறு, மத பயங்கரவாதத்தை ஆதரிப்பது என்பது வேறு. இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை புரிந்து கொண்டு அரசியல் கட்சிகள் நடந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கிக்காக சிறுபான்மை இனத்தை சார்ந்த இளைஞர்கள் வழிதவறி செல்வதை யாரும் ஆதரிக்கவோ அவர்களுக்கு வேறு விதங்களில் ஆதரவு குரல் கொடுப்பதோ இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் தமிழக அரசும் தமிழக மக்களும் பிரதமர் மோடி அவர்கள் எடுக்கின்ற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்வதுதான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு நாம். கோவை மாவட்டம் என்பது பல்லாண்டுகளாக மத பயங்கரவாதிகளால் பாதிக்கப்பட்ட பகுதி. காவலர் செல்வராஜ் படுகொலை வழக்கு, அதற்கு முன்பாகவே வீரகணேஷ் படுகொலை வழக்கிலிருந்து துவங்கி சசிகுமார் படுகொலை வரை அதிகமான கட்சியினுடைய தொண்டர்களை, இயக்க இயக்கத்தினுடைய முக்கியமான நிர்வாகிகளை எல்லாம் மத பயங்கரவாதிகளுக்கு பலி கொடுத்த இயக்கங்கள் கோயம்புத்தூர்ல நாங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆனால் இது தொடர்பாக சட்டப்பேரவையிலே பேசுகின்ற பொழுது மத பயங்கரவாதம் தமிழகத்தில் இல்லவே இல்லை என்று பதிலளித்தார்கள். நான் அவர்களுடைய கொள்கை விளக்க குறிப்பினை எடுத்து படித்து காட்டினேன். நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சர்வதேச மத பயங்கரவாத குழுக்களான ஐஎஸ்ஐஎஸ், அல் கொய்தா போன்றவற்றினுடைய தொடர்போடு இப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறோம் என்று தமிழக அரசினுடைய கொள்கை விளக்க குறிப்பு தெரிவிக்கிறது. இதை எடுத்து படித்து காட்டியவுடன் நான் சொன்னேன், மத பயங்கரவாதமே இல்லை என்றால் கோயம்புத்தூரிலே கார் சிலிண்டர் வெடிகுண்டு அந்த வழக்கு நான்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இப்ப நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் என்னன்னு கேட்டேன். அதான் நடவடிக்கை எடுத்தாச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் இன்னமும் கூட தமிழகத்தில் மத அடிப்படைவாத குழுக்களோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மூளை சலவை செய்யப்படுகிறது என அரசு சொல்கிறது. இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கூட மத பயங்கரவாதம் குறித்து தெளிவான பார்வை இல்லை. ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். தமிழகத்தில் தேச ஒற்றுமைக்கு எதிராக மக்களிடம் பிரிவினையை தூண்டுகின்ற விதத்திலே செயல்படக்கூடிய பல்வேறு அடிப்படைவாத குழுக்கள் இன்னும் கூட இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவளிப்பது என்பது வேறு, மத பயங்கரவாதத்தை ஆதரிப்பது என்பது வேறு. இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை புரிந்து கொண்டு அரசியல் கட்சிகள் நடந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கிக்காக சிறுபான்மை இனத்தை சார்ந்த இளைஞர்கள் வழிதவறி செல்வதை யாரும் ஆதரிக்கவோ அவர்களுக்கு வேறு விதங்களில் ஆதரவு குரல் கொடுப்பதோ இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் தமிழக அரசும் தமிழக மக்களும் பிரதமர் மோடி அவர்கள் எடுக்கின்ற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்வதுதான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு நாம்.